வணக்கம் நண்பர்களே. மக்களும் மக்கள் பிரதிநிதிகளும் பலவிதான போராட்டங்களில் நடத்தி அந்த போராட்டத்தினுடைய இறுதியாக பல்வேறு சட்டங்களையும் திட்டங்களையும் கொண்டு வந்தாலும் கூட அதை நிறைவேற்றக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அதிகார வர்க்கம் அதை எப்படி வந்து பாழாக்குது, புறக்கணிக்குது, இழிவுபடுத்துகிறது என்பதை குறித்து வந்துட்டு ஒரு சின்ன நடைமுறை அனுபவத்தின் அடிப்படையிலான ஒரு உதாரணத்தை உங்கள் கூட பகிர்ந்துக்கலான் இருக்கிறேன். எங்கள் ஊர் பகுதியில் இருக்கக்கூடிய புறம்போக்கு நிலங்கள் மற்றும் ஏரி குளங்கள் அவற்றுடைய விவரங்கள் இந்த பகுதியில் கடந்த 10 ஆண்டுகளாக இலவச பட்டா கேட்டு விண்ணப்பத்தவருடைய விவரங்கள், அப்படி விண்ணப்பித்தவர்களுக்கு அந்த மனுக்களில் தேர்ந்தெடுக்கப்பட்டு பயனாளிகளாக அவர்களுக்கு பட்டா வழங்கப்பட்டவர்களுடைய பட்டியலில் கேட்டு, அப்புறம் கடந்த 10 ஆண்டுகளாக இந்த பகுதியில் பிறப்பு இறப்பு பதிவுகள் இருக்கக்கூடியவர்களுடைய விவரங்களை கேட்டு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் நான் வந்து விண்ணப்பிச்சிருந்தேன். ஒரு மாதத்துக்குள்ளே அது பதில் வந்துருச்சு. ஆனால் பதில்னு அதை சொல்ல முடியாது. அந்த பதிலுக்கு பதிலாக வந்து அவர்கள் ஒரு வெள்ளை காகிதத்தை வந்து கொடுத்துருக்கலாம், அல்லது வந்து பதில் வழங்க முடியாது என்று ஒரே அடியாக மறுத்திருக்கலாம். எல்லாவற்றுக்கும் ஒரே பதில். அதாவது நம்ம எதை நம்ம கேட்டோமோ, உதாரணத்திற்கு வந்து பிறப்பு இறப்பு பதிவில் இருக்கக்கூடியவர்களுடைய விவரங்களை கேட்டால் அவருடைய விவரங்களை நீங்கள் கொடுங்கள், நாங்கள் அதை உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிலும், அதே போல் ஏரி குளங்கள் கட்டுப்பாட்டில் வருவாய்த்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஏரி குளங்கள் புறம்போக்கு நிலங்கள் அவற்றினுடைய வந்து தகவலை கேட்டால் அவற்றினுடைய ஆவணம் எண்ணும் கோப்பு எண்ணும் கொடுத்தீங்கன்னா நான் அதை உங்களுக்கு தருவேங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதே போல் இந்த பகுதியில் கனிம வளம் எடுப்பதற்காக மண் அள்ளுவதற்காக யாரெல்லாம் விண்ணப்பித்தாங்க அவங்களுடைய பட்டியல் கொடுங்கன்னு கேட்டோம்னா அந்த கோப்பு எண்ணும் ஆவணம் எண்ணும் கொடுத்தீங்கன்னா நான் அதை உங்களுக்கு தகவல் தெரிவிப்பேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் அந்த பயனாளிகள் அப்படி பெறப்பட்ட விண்ணப்பதாரர்களிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு யாருக்கெல்லாம் வந்துட்டு இந்த கனிம வளம் மண் இதெல்லாம் எடுப்பதற்கு வந்து அனுமதி கொடுத்தீங்கிறத நம்ம கேட்டோம்னா அது குறித்த கோப்பு எண் ஆவண எண் கொடுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 8 கேள்விகளுக்கும் ஒரே மாதிரியான பதிலை வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒன்று இவர்கள் வந்து மக்களை வந்து முட்டாள் நினைக்கிறாங்க, அல்லது தகவல் அறியும் உரிமை சட்டத்தை அதனுடைய நோக்கத்தை காலில் போட்டு வந்துட்டு மிதிக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இவ சாதாரண மக்களுக்கு பாமர மக்களுக்கு அரசாங்கத்தை கேள்வி கேட்பதற்கு, அதாவது அரசு ஊழியர்களை கேள்வி கேட்பதற்கு யோகியதை இல்லை, சட்டம் அனுமதித்தாலும் கூட அந்த பதிலை நாங்கள் தர முடியாது அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தையும் அப்படியான ஒரு நோக்கத்தையும் அவங்களுக்கு கொண்டிருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் அவங்க கொடுத்துருக்கிற பதிலானது வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு சட்டத்தில் படி வரையறுக்கப்பட்டபடி இப்போ ஒரு பாராளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் மக்கள் பிரதிநிதிகள் விவாதித்து பல நாட்களாக விவாதித்து நிறைவேற்றி அதை கவர்னர் மூலமும் ஜனாதிபதி மூலமும் சட்டமாக்கி அதை கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் எல்லாம் வகுத்தளித்த ஒரு சட்டத்தை வந்துட்டு அதன்படி செயல்பட வேண்டிய அந்த பொது தகவல் அலுவலரானவர். இது வந்து எடப்பாடி துணை வட்டாட்சியர் அவர் தான் வந்துட்டு இந்த பகுதியில் நான் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்க பொறுப்புள்ள வந்து ஒரு பொது தகவல் அலுவலர். அவர் வந்து செயல்படணும் இல்லையா? ஒரு சட்டத்தின்படி தன்னிடத்தில் வந்து வாழைப்பழம் கேட்கின்ற ஒருவனுக்கு அந்த வாழைப்பழத்தை கொடுக்காம அந்த கேட்குறவன்ட்டே வந்து நீயே வந்து ஒரு வாழைக்கன்றை நட்டு அதுக்கு நீர் பாய்ச்சி அது விளைஞ்ச பிறகு காய்ச்ச பிறகு அதை பழுக்க வைத்து அந்த பழத்தை உளித்து எங்கிட்ட கொண்டாந்து சொலையை கொடுத்தேன்னா அதே உனக்கு ஊட்டி விட்றங்கிற மாதிரி நம்ம என்னென்னலாம் பதிலை கேட்டோமோ தகவல்களை கேட்டோமோ அதே தகவல்களை குறிப்பிட்டு அவற்றை குறித்த விவரங்களை நீங்கள் அளித்தால் அதை இந்த விவரத்தை நான் உங்களுக்கு கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரியான வந்து பதிலை வந்து கொடுத்துருக்குறாங்க. என்ன குழப்பம்னா, இப்போ நான் பொது தகவல் அலுவலரா இல்லை அந்த தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் அந்த பொது தகவல் அலுவலர் அவர் வந்துட்டு பொது தகவல் அலுவலரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகம் வந்துடுச்சு. நான் என்ன தகவல்களெல்லாம் வந்துட்டு அவங்ககிட்ட கேட்டேனோ அதையெல்லாம் திருப்பி என்கிட்ட வந்துட்டு கேட்டு அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது குறித்த விவரங்களை நாம் கொடுப்போங்கிறதுக்கு ஒரு சாதாரண எளிய மனிதன்கிட்ட வந்து இந்த மாதிரியான புறம்போக்கு நிலங்கள் குறித்த விவரங்கள் இருக்குமா, ஆவணம் எண் இருக்குமா, கோப்பு எண் இருக்குமா, இந்த பகுதியில் வந்து பிறந்தவர்கள் இறந்தவர்களுடைய விவரங்கள் இருக்குமா, அதெல்லாம் இருந்தால் வந்துட்டு அந்த விவரங்கள் எல்லாம் நம்ம அவங்ககிட்ட கேட்போமா, அதை பற்றி கொஞ்சமாச்சும் வந்துட்டு ஒரு காமன் சென்ஸு அல்லது வந்து இது ஒரு பொது வெளியில் வந்துட்டு பகிரப்பட்டால் வந்து அல்லது வந்துட்டு இது ஒரு மேல்முறையீட்டுக்கு போனால் தகவல் ஆணையர்கிட்ட ஒரு புகாராக போனால் வந்து எப்படி வந்து பார்க்கப்படும், விமர்சிக்கப்படும், தண்டனை அளிக்கப்படும், அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு குறித்தல எதுவும் இல்லாமல் ஒரே அடியாக வந்து ஒட்டுமொத்தமாக எந்த தகவலையும் கொடுக்க முடியாதுங்கிறதுக்கு பதிலாக இப்படிப்பட்ட வந்து ஒரு பதிலை கொடுக்குறாங்க. அதிகார வர்க்கம் என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா சாதாரண மக்களை தனி மனிதர்களை புறக்கணிக்குது. அவர்கள் ஏதோ ஒரு லெட்டர் பேடு கட்சிங்கிற பெயரிலையாவது அல்லது ஏதோ ஒரு ஆளுங்கட்சி எதிர்கட்சி அல்லது அல்லக்கை கட்சி அப்படிங்கிற அடையாளத்தோடு ஒரு 10-20 பேர் கூட்டமாக கும்பலாக போய் சேர்ந்தோம்னா தான் இந்த அதிகார வர்க்கமானது அலுவலர்கள் அரச பொது ஊழியர்கள்னு சொல்லக்கூடிய கூட்டமானது அவர்களை மதிக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான எதுக்காக இந்த விஷயங்கள் கேட்டோம்னா தவறான பயனாளிகள் பொதுவாக வந்து ஒரு பஞ்சாயத்து அலுவலகத்தில் அல்லது வந்து இந்த ஊராட்சி அதாவது கிராம நிர்வாக அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகம், காவல் நிலையம் இது போன்ற அதிகார மையங்களை சுற்றி இருக்கக்கூடிய புரோக்கர்கள் அல்லது வந்து அரசியல் புள்ளிகள், கரும்புள்ளிகள் அல்லது பணக்கார பிச்சைக்காரர்கள், அவர்கள் எப்பொழுதும் வந்து பார்த்திங்கன்னா அதிகார மையத்தோட ஏதோ ஒரு வகையில் தொடர்பில் இருந்துகிட்டு இருப்பாங்க.
பெரும்பாலும் வந்துட்டு தாங்கள் செய்கின்ற மோசடியான காரியங்களுக்கு, புரோக்கர் வேலைகளுக்கு இதெல்லாம் அவர்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்துட்டு இதில் வந்து ஒரு நெக்ஸஸ் வந்துட்டு இருக்குது. அந்த அடிப்படையில் வந்துட்டு பரஸ்பரம் பயனடைஞ்சிட்டு வராங்க. அவர்கள் தான் வந்துட்டு அரசாங்கம் ஒரு புதுசாக ஒரு திட்டம் கொண்டு வந்தாலுமோ அல்லது சட்டம் கொண்டு வந்தாலுமோ அதை நடைமுறைப்படுத்தும் பொழுது இந்த டெய்லெண்டில் இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் அந்த அரசு அலுவலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் மூலம் அந்த தகவல்களை பெற்று ஏதோ ஒரு வகையில் வந்துட்டு அவங்களோட ஒரு ஒப்பந்தத்தை மாதிரி தான் ஏற்படுத்திக்கிட்டு அந்த பலனை முதல்ல அடைஞ்சிக்கிறாங்க. ஒரு இலவச வண்ண தொலைக்காட்சி கொடுக்கட்டும், அந்த ஊர்லேயே இருக்கக்கூடிய மிகப்பெரிய செல்வந்தர் வீட்டு பெண்கள் தான் முதல்ல போய் வாங்குறாங்க. அதே போல் வந்து வேறு இலவச அரிசி ஆகட்டும் அல்லது வறுமை கோட்டு கீழே இருக்கக்கூடிய பட்டியல் ஆகட்டும், யாரெல்லாம் இருக்கிறாங்க பார்த்தோம்னா இந்த வந்து ஒரு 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 கசடு தான், இந்த கசடு பிரிவை சேர்ந்தவர்கள் தான் இருக்கிறாங்க. அந்த அத்தனை நலத்திட்டங்களும் ஒரு நல்ல நோக்கத்தில் வந்துட்டு அது திட்டத்தை வகுக்கிறவங்களால் வந்து உருவாக்கப்பட்டாலும் கூட இந்த மாதிரியான வந்து ஒரு அடுக்கு, ஒரு சமூக அடுக்கு, இது வந்துட்டு இதுதான் வந்து ஆராய்ந்து களையப்பட வேண்டிய, தடுக்கப்பட வேண்டிய விஷயம். அது நீங்கள் சட்டம் போடுங்க, திட்டம் போடுங்க, அதுக்கு முன்னாடி இங்கே இருக்கக்கூடிய அந்த அதிகார மையத்தை சுற்றி இருக்கக்கூடிய இந்த மாதிரியான கூட்டத்தை வந்து ஒழிச்சு கட்டாத வரைக்கும் சாதாரண மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு இந்த நலத்திட்டம் போய் சேராது, எந்த ஒரு விஷயம் சேராது. இந்த கிராம ஊராட்சியிலிருந்து ஒரு அடிப்படையான நலத்திட்டங்களை கூட பெற முடியாத அளவுக்கு தான் என்னுடைய வாழ்விடமும் என்னுடைய வாழ்வியல் சூழ்நிலையும் வந்து இருக்குது. எல்லா பலன்களையும் பெறுவதற்கு தகுதியுள்ளவன் ஏன் வந்துட்டு எனக்கு மறுக்கப்படுகிறது, நான் அதை எப்படி விண்ணப்பித்து பெறுவது அப்படிங்கிற அடிப்படையில் வந்துட்டு இதில் விவரங்களை கேட்க போய் தான் இப்போ அவர்கள் கொடுத்த பதிலை ஒட்டி பார்த்தோம்னா இதுக்கு பின்னாடி நிச்சயமாக வந்து ஒரு மோசடி நடந்திருக்குது. தவறான பயனாளிகள் வந்து இதில் பயனடைஞ்சிருக்கிறாங்க. அதாவது பொது சொத்தை வந்து அனுபவிக்கிறது இல்லை, ஏரி குளத்தில் மண் அள்ளுறது அல்லது வேறு கனிம வளங்களை வந்துட்டு எடுத்துக்கிறது அல்லது இலவச பட்டாக்களை வந்துட்டு அனுபவிக்கிறது, பெறுவது, இதிலெல்லாம் வந்துட்டு நிறையா குளறுபடிகள், ஆடு மாடு இந்த மாதிரி வழங்கப்பட்டதில்லை. மற்றபடி வந்துட்டு ஒவ்வொரு நலத்திட்டத்துலேயும் பார்த்தோம்னா இந்த மாதிரியான ஒரு கசடு, தேவையில்லாத ஒரு வந்துட்டு சமூகத்திற்கு சுமையாக இருக்கக்கூடிய, அசிங்கமாக இருக்கக்கூடிய ஒரு கும்பல் வந்துட்டு உள்ளே நுழைஞ்சு தான் இந்த சாதாரண மக்களுக்கு, எளிய மக்களுக்கு வந்துட்டு விஷயம் கிடைக்காம வந்து போயிடுது. கிட்டத்தட்ட முதியோர் உதவித்தொகை கேட்டு விண்ணப்பித்த 2 லட்சம் மனுக்களுக்கு மேலான வந்து கடந்த சில ஆண்டுகளாக வந்துட்டு அது கொடுக்கப்படாமல், பரிசீலிக்கப்படாமல் இருக்குது. பல்வேறு சிக்கல்கள் இருக்குது. ஒரு பக்கம் நிதி அப்படி தேவைப்படுபவர்களுக்கு, நலத்திட்டம் தேவைப்படுபவர்கள் ஒரு பக்கம் காத்து கொண்டு கிடக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கிடைக்கிற நலத்திட்டங்களை வந்து இப்படி வந்து தவறான நபர்கள் வந்து தங்களுடைய வந்துட்டு பரஸ்பரம் வந்து அந்த நெக்ஸஸை வச்சுக்கிட்டு அரசு அலுவலர்களோட வந்துட்டு சில தவறான நபர்களோட வந்து நெக்ஸஸ் ஒரு உறவு வச்சுக்கிட்டு இதை அடையிறாங்க. இதை வந்து இந்த என்னுடைய இந்த சின்ன அனுபவமே வந்து அவர்கள் கொடுக்காத பதிலிலிருந்து நம்ம புரிஞ்சிக்க முடியுது. நம்ம மேல்முறையீடு பண்ண போகிறோம் அல்லது அதே தகவல் அறியும் உரிமை சட்டத்தினுடைய அந்த 2J பிரிவை பயன்படுத்தி நாம் வந்து கள ஆய்வு வந்து செய்ய போகிறோம், நமக்கான பண்ண போகிறோம். இதனால் என்ன ஆகுன்னா, இப்போ தவறான பயனாளி இருக்காங்க இல்லையா, அவர்களெல்லாம் இப்போ அம்பலப்படுறதுக்கு மாட்டுவதற்கு அல்லது ஏதோ ஒரு வகையில் வாய்ப்பு இருக்கிறனால வந்து இந்த கும்பல் கூட்டு சேர்ந்துக்கிட்டு ஒன்றை ஒன்று தூண்டி விட்டு இப்படியான தன்னார்வலர்களை வந்து தாக்குவதற்கு அல்லது வந்து அவர்களுக்கு அச்சுறுத்துவதற்கு எல்லா வகையான நடந்ததுங்கிறதுக்கான உதாரணங்களை நம்ம தமிழ்நாடு முழுசும் பார்க்குறோம். சமீபத்தில் கூட ஒரு தகவல் பெறும் உரிமை இப்போ வந்துட்டு தன்னார்வலர் ஒரு கல்குவாரி சம்பந்தமான விஷயத்தில் வந்துட்டு அவர் சமரசம் இல்லாமல் போராடியதனுடைய ஒட்டி அவரை வந்துட்டு கொலைவெறி தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. விட்டல்லான்னு சொல்லக்கூடிய ஒரு தன்னார்வலரை வந்துட்டு கொன்றிருக்கிறாங்க. இப்படி மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. தமிழ்நாடு இன்றைக்கி வந்து தன்னார்வலருக்கும் பொதுமக்களுக்கும் அதாவது ஒரு வெளிப்படையான நிர்வாகத்தை வந்து வேண்டுகிறவர்களுக்கு எதிர்பார்க்கிறவர்களுக்கு ஒரு ஆபத்தான வந்து ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து குற்றவாளிகள் பெருகி போன ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கி வச்சிருக்குது. அதை வந்து ஆளும் வர்க்கம், அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள், ஆளுங்கட்சி அவருடைய வந்து உண்மையாகவே இன்னொரு முறை இன்னும் அடுத்தடுத்த ஆண்டுகளில் அவர்கள் இந்த மாநிலத்தில் தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக்கணும்னா இந்த மாதிரியான கழிச்சடைகளை கசடுகளை வந்து ஒவ்வொரு கிராம பகுதியில் இருக்கக்கூடிய இந்த தவறான அதிகார போக்குகள் எல்லாம் களையணும். உண்மையான தகவல், உண்மையான நிர்வாகம், ஜனநாயகத்தை பாதுகாக்கிறதுக்கு அவர்கள் வந்து திட்டங்களை சட்டங்களுக்காக நிதி ஒதுக்கிறதுக்கு முன்பாக நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும்னு சொல்லி நம்ம வந்து ஒரு வேண்டுகோளாக வந்து கேட்டுக்கிறோம்.